வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். அவமானம், பட்ட அவமானங்கள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நேரம் இது. இரண்டு நண்பர்களால், இரண்டு நபர்களால் அல்லது இரு வழிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம். இரண்டு வியாபாரம், இரண்டு தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த இரண்டு வழிகளில் வெற்றிகளை கொடுக்கும் நல்ல நேரம் இது. துலா ராசி, சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் கொண்ட துலா ராசிக்கு இப்போது இனி எப்படி உள்ளது? இரண்டு குருமார்கள், இரண்டு வல்லவர்கள், இரண்டு நல்லவர்கள். ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. சுக்கிரன் அழகு, அன்பு, பாசம், லக்ஸரி ஐட்டம்ஸ், வருமானம், நிறைய ஆடம்பர பொருட்கள், லக்ஷ்மி கடாட்சம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான். காதல், காதல் நிலையில் உள்ளவர்களுக்கு காதல் நிறைவேறக்கூடிய, திருமணத்தில் நடக்கக்கூடிய, திருமணத்தில் முடிக்கக்கூடிய தருணம் இது. பதவி உயர்வு கிடைக்கும். லோன் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த இந்த சமயம் லோன் கிடைக்கும். வீடு வீடு விற்கணும்னா நிச்சயமா இந்த இந்த காலகட்டத்தில் வீடு முடித்து வீடு விற்று உங்களுடைய பழைய கடன்களை, உங்களுக்கு வந்த அவமானங்களை எல்லாம் தவிர்த்து வாழ்க்கையில் வெற்றிகள், புகழ், சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. குரு ஒன்பதாம் இடத்தில் குரு, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் கடந்த வருடத்தில் அஷ்டம அஷ்டம குருவாக இருந்து நிறைய சங்கடங்களை சந்தித்த, நிறைய பிரச்சனைகளை சந்தித்த, நிறைய கடன், ஹவுசிங் லோன் வாங்கிட்டாங்க. பாப்பாப்பா படாத பாடுங்க. அந்த ஒன்னாம் தேதியானா வயிறு அப்படியே வயிற்றெல்லாம் கலக்குங்க. அவ்வளோ ஒன்றாம் தேதியானா அது ஃபைன் போட்டுற போகிறாங்க, செக்கு செக்கு பவுன்ஸ் ஆகிட போகுது அப்படின்னு வேதனையில் இருப்பேன். ஹவுசிங் லோன் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓரளவுக்கு பணம் கையில் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் இருக்கும் பொழுது ஒரு ரெண்டு கோடி ஒன்றரை கோடி வீட்டை பார்த்து அதற்கு லோன் வாங்கி மாதம் நாம் நம்மக்கிட்ட வரக்கூடிய வருமானத்தை வைத்து அதை சரிகட்டி சொந்த வீடு வாங்கி விடலாம் என்று வாங்கி மாட்டிக்கொள்கிறார்கள். அதுதான் சிக்கல். ஹவுசிங் லோன் வந்து மிகப்பெரிய ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நேரமும் அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். லோன் வாங்கி வீடு வாங்குங்க, தப்பு இல்லை. ஓரளவுக்கு பொருளாதார நிலை ஒரு கணிசமான நிலையில் நீங்கள் இருந்து அதன் பிறகு நீங்கள் வீடு வாங்கினீங்கன்னா அது வீடு வாங்கும்போது லோன் வாங்க லோன் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா இன்கம் டேக்ஸ் அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும். அதுக்கு லோன் வாங்கி கட்டினா தான் நல்லது. ஆனால் கையில் ஒரு மடங்கு வச்சுட்டு பத்து மடங்குக்கு உண்டான வீடை வாங்கி கடைசியில் அந்த வீடு ஏலத்துக்கு போய் கட்ட முடியாமல், அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் நிறையா கடன்களை நிறையா மேலே ரொட்டேஷன் ரொட்டேஷன் பண ரொட்டேஷன் வாங்கி பண ரொட்டேஷன் வாங்கி அதில் வந்து மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய சூழல் வந்திருக்கும். தயவு செஞ்சு லோன் எது ஈஸியாக கிடைக்குதுன்னு சொல்லி சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருக்குது, எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு வந்து உங்களை சிக்கலில் மாட்டிவிடும். கவனமாக இருங்கள். வீடு வாங்க, லோன் வாங்க, தப்பு இல்லை. அது சரியான கடனாக வாங்கி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் அது இருக்க வேண்டும். அதே உங்கள் மன வேதனை உருவாக்கி நோயை உருவாக்கக்கூடாது, அது பார்த்துங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விஸ்வாவசு வருடம் ஆவணி ஆனி மாதம் பத்தாம் நாள் சதுர்த்தி திதி, துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று துலா ராசி சந்திராஷ்டமம், மிருகசீர்ஷ நட்சத்திரம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் ரிஷபராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். துளராசி சந்திராஷ்டமம் மிக மிக அமைதியாக இருப்பது நல்லது. என் கணவர் என்னை அவமானப்படுத்தி விட்டார், என் மனைவி என்னை அவமானப்படுத்தி விட்டார், என் கூட பிறந்தவங்களே எனக்கு எதிரியாகி எனக்கு அவமானப்படுத்தி விட்டாங்க, என்கிட்ட என்னை நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாத்திட்டாங்க, நான் வந்து சூரிட்டி போட்டு ஒரு இடத்துல பணத்தை வாங்கி கொடுத்தேன், என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வாங்கி கொடுத்தேன். நல்ல நண்பர், ரொம்ப வீட்டுக்கெல்லாம் வந்து பழகுவாங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகுவோம், அப்படி இருந்தோம். இன்றைக்கி வந்து ரொம்ப பாதிப்பு உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி தேவையில்லாத யாரோ பட்ட கடத்துக்கு நான் வட்டி கட்டின்னு இருக்கிறேன், நான் அவஸ்தைப்பட்டு இருக்கேன் அப்படின்னு பல பேர் இருப்பாங்க. சில பேர் கணவன் மனைவி வாழ்க்கையில சிக்கல்கள் இருந்திருக்கும் இருக்கும் இருந்திருக்கும். இப்போ சுக்கிரனின் அருள் உங்கள் மீது பதிவதால் நீங்கள் மகாலட்சுமி அன்னையை வழிபடுவது, லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, இதெல்லாம் வந்து சுக்கிர கடாட்சம் உண்டாகும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது, ரங்கநாத பெருமாளை வழிபட்டால் நிறைய வழி பிறக்கும். அந்த இரண்டு குருமார்கள் இதுக்கு முன்னாடி வந்த உங்களுக்கு வரக்கூடிய பாதையை அடைச்சிருக்கலாம். இப்போ பாதை கிளீன் ஆயிடுச்சு, வெற்றி அடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது.
ஐந்தாம் இடத்தில் ராகு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் மன வருத்தம், பிள்ளைகளுக்கு திருமணம் ஆக செய்து வைக்க வழி இல்லையே, கடன் நிறையா இருக்க, வருமானம் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வேதனைப்படுவாங்க. ஆனால் அந்த ராகுவை குரு பார்ப்பதால் அந்த பிரச்சனையும் தீரும். வெளிநாடு செல்ல செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நிச்சயம் வெளிநாடு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பு உருவாகும். ஆறில் சனி தொட்டதெல்லாம் துவ துலங்கும். வெற்றி உங்கள் வாழ்க்கையை சுற்றி சுற்றி வரும் என்று சொல்வார்கள். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று பல பேர்கள் வேதனையில் இருப்பார்கள். துளாராசி ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமல்ல, துளாராசியில் பல பேர்கள் பல கோடி பேர்கள் இருப்பாங்க. அவங்கவுங்கெல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வராக இருப்பாங்க. இந்த பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அந்த வீடியோ பார்ப்பாங்க. உடம்பு சரியில்லாம தான் டாக்டர்கிட்ட போவாங்க. அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்தின் அடிப்படையில் என்ன தசை நடக்குது, அந்த தசைக்குண்டான கிரகம் எந்த நிலையில் உள்ளது, அந்த தசைக்குண்டான கிரகத்தை சுபகிரகங்கள் பார்வையிடுகிறதா, இதையெல்லாம் பார்த்து தான் அது அப்படி நடக்கும். துளாராசிங்க எல்லாருமே கஷ்டப்படுவாங்களாம் இல்லை, நல்லா ஓஹோன்னு இருக்கவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏழில் சுக்கிரன், சுக்கிரன் பண வரவு உண்டாகும், திருமணம் பந்தத்தை உருவாக்கும். திருமணமாகாத திருமணமாகக்கூடிய நல்ல நேரம் இது, ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சுக்கிரன் பதவி உயர்வு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராசியின் மீது குரு பார்ப்பதால் குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். இரண்டாவது மறுமணத்திற்காக காத்திருப்பவருக்கு திருமணம் செய்யக்கூடிய நல்ல நேரம் இது. சந்திரன் அஷ்டமத்தில் அமர்ந்து உள்ளார். சந்திரன் இரண்டே கால் நாள் பொறுமையா இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை எல்லாம் ஹீட்டான ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்காதீங்க, அதெல்லாம் நிறைய பாதிப்பு கொடுத்துரும். அன்பான விஷயங்களை பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ளுங்கள். அடுத்து பதினோராம் இடத்தில் பதினோராம் பத்தாம் இடத்தில் புதன். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். பதினோராம் இடத்தில் தனஸ்தானாதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்தில். வீடு வாங்க, நிலம் வாங்க, வீடு கட்ட, இல்லை வீடு வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு போக, இது அப்படி அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம். கேது பதினோராம் கேது பதினோராம் இடத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டால் கேது என்ற கிரகத்தின் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து சுவாதி ராகு தசையில் பிறந்திருப்பாங்க. விசாகம் குரு தசையில் பிறந்திருப்பாங்க. ஒன்றாம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் குரு தசை. குரு தசை வந்து பாதி நல்லது வேலை செய்யும், பாதி நல்லது வேலை செய்யாது. அது அந்த தசை அந்த கிரகம் உங்கள் ராசியில் எங்க இருக்கிறதோ அதையும் பார்த்துங்க.
லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. சூரிய பகவான் லாபஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தந்தை மூலமாக சில நல்ல நன்மைகள் ஏற்படும், வெற்றிகள் உண்டாகும். வெளிநாடு சென்று படிக்க, வெளிநாடு சென்று வேலை செய்ய சுகமான நேரம் இது. துர்க்கையம்மனை வழிபடுங்கள். துளாராசி தராசு போன்று நேர்மையானவர்கள், அடுத்தவர்களை சிரிக்க வைத்து மகிழ்பவர்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சந்தோஷம், நிம்மதி எல்லாம் உங்களுக்கு நிலைக்க நீங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை வழிபடுங்கள். யோகம் உண்டாகும், வெற்றி உண்டாகட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.